kadakam rasi பன்னிரண்டு ராசிகளையுமே இந்த கடகம் ராசி அப்படிங்கிறது சுய மரியாதைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசியாக பார்க்கப்படுது. வேத ஜோதிடத்தின் பிரகாரம் கிரக நிலைக்கும் ராசிக்கும் இடையில நெருங்கிய தொடர்புமே இருக்கு. அதாவது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பன்னிரெண்டு ராசிக்குமே குறிப்பிடத்தக்க சில சாதகமான மாற்றத்தையும் உருவாக்கும், பாதகமான மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த நவம்பர் மாதம் கடகம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக பயிற்சிகளும் உங்களோட ராசிகளின் நிலைகளை குறித்து என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாக போகுது, நன்மை பிறக்குதா, சிக்கல் உருவாகுமா, சிக்கல்களை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்குங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசி, உங்க ராசி அதிபதி வந்து சந்திர பகவான். பெரும்பாலும் எல்லா விஷயத்திலுமே ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும். சந்திரன் மனம் மற்றும் உடலுக்கு அதிபதியா இருக்கிறாரு. அதனால பெரும்பாலும் நீங்க உங்களோட மனமும் சரி உங்களோட உடலும் சரி தூய்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சுத்தத்தை அதிகமா விரும்பக்கூடியவங்க. சுத்தமா இருக்குன்னா அங்க நீங்க நிக்கிறதுக்கே ஒரு மாதிரி தர்ம சங்கடப்படுவீங்க. அதே போல மனதார அன்பு செலுத்தக்கூடியவங்க, வசீகரமான பேச்சு உங்ககிட்ட இருக்கும். நம்ம முன்னாடி பெரிய ஒரு மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க இருந்தாலுமே நீங்க வந்து அன்பு, உண்மை, உழைப்புக்கு முக்கியத்துவம் தரவங்களா இருப்பீங்க. இந்த தேவையில்லாத பாராட்டு, நீங்கள் போய் யாரையும் தேவையில்லாமல் அவங்கள அவங்களோட உங்களோட பேச்சின் மூலம் அவங்கள பாராட்டி எந்த விஷயத்தையுமே சாதிக்க மாட்டீங்க. திறமையால் சாதிக்கக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள் நீங்கள். இந்த கடகராசி ராசி மண்டலத்தில் நீர் ராசியாக பார்க்கப்படுது. இந்த லக்கணம் சந்திரன் ஆட்சி பெறும் வீடு. முன்ன சொன்னது போலதான் சந்திரன் உடலுக்கும் அதிபதி, மனதுக்கும் அதிபதி. பெரும்பாலும் நீங்கள் நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. தூய்மை விரும்பக்கூடியவங்க, அன்பு நிறைந்தவங்க. அதே போல் நல்ல ஒரு அறிவாற்றல், புத்தி கூர்மை உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது யார் சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, பின்வாங்கவே மாட்டீங்க. மருத்துவம், ஆன்மீகம், சினிமா துறைகளில் நீங்கள் முழுமையாக ஈடுபட்டால் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். தந்தையோட சொல்லுக்கும் அதிகமாக மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்கள். மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சா உங்கள் ராசி அதிபதி யாரு? சந்திரன். சந்திரனின் அம்சம் கொண்டது சிவபெருமான். நீங்கள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இந்த இரண்டு தினத்திலையும் மனமாற சிவபெருமானை வழிபட்டு வருவதால் நன்மைகளை பெற முடியும். நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் உண்டாக்கிக்கலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில பாருங்க எல்லாமே நல்லதா நடக்கும், நன்மை உருவாக்கும், சிறப்பான உயர்வு பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.
சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி. அதனால தான் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்குது, அதோட பயிற்சி என்ன மாதிரி நடக்க போகுது, இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களும் உண்டாகும், சாதகமானது என்ன, சாதகமற்றது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா உங்களோட வாழ்நாள் முழுக்க என்ன மாதிரியான பயனை நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்கள் முழுமையான ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கணும். எளிமை எளிய வகையில் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கத்தான் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களோட ஜாதக கணிப்பு பாருங்கள், எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற உதவியாக இருக்கும். இப்போ சாதகமான வாய்ப்பு நிறைய வரும் அப்படின்னா அதற்கேற்றது போல் நீங்கள் உழைக்கலாம், நன்மையை பெறலாம். இதுவே பாதகமான விளைவு ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருந்தால் என்ன செய்யறது? நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா அந்த பாதகமான விஷயத்தை நாம் தவிர்க்கலாம். நன்மை பெற என்ன செய்யணுமோ அதற்கேற்ற முன்னேற்றம் முயற்சியை போடலாம். அதுக்காக தான் சொந்த ஜாதக கணிப்பு தேவைப்படுது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை பயன்படுத்திக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை இதன் மூலம் நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசியில குருவும், தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் கேதுவும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனும், பஞ்சம ஸ்தானத்தில் பாருங்க செவ்வாய் இருக்காரு. அதுக்கப்புறம் சுகஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்காரு. புதன் வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்கர இயக்கத்துல ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாரு. இந்த ஒரு அமைப்புகள்ல கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, மூணாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்த சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினாறாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்துல இருந்த சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு. சுகஸ்தானத்துல புதன் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு பதினேழாம் தேதி அன்னைக்கே அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறார். இருபத்தி ஏழாம் தேதி பாருங்க, சுகஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. இந்த ஒரு கிரகநிலை அமைப்பும் கிரகநிலை மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நீங்க பாருங்க, எந்த ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அந்த முடிவு கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கும். முக்கியமா இந்த கடகராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி கூட வரும், நீங்க தலையிடாம ஒதுங்கி போயிடுங்க. ஏதாவது வேலை இருக்கு, எனக்கு இந்த மாதிரி இப்போ திடீர்னு நான் போ கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விலகிடுங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்க போய் மூக்க நுழைக்காதீங்க. உங்ககிட்டயே ஏதாவது பிரச்சனை வம்பு வழக்குன்னு வந்தால் அதை தவிர்ப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
அதே போல் பண வரத்துமே கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஆனால் கெட்டதுலேயும் ஒரு நல்லது என்னன்னு பார்த்தா, இந்த சொத்து விஷயமா நிறைய பிரச்சனைகளை கடந்த காலத்தில் நீங்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த சொத்து பிரச்சனை தீரக்கூடிய யோகம் இந்த மாதம் உருவாகுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத குறுக்கீடுகள் வந்தாலுமே அதை துணிச்சலாக நீங்கள் எதிர்கொண்டு நன்மையை பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பாக ஏதாவது பிரச்சனையை கையாளுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய பாக்கி வசூலாகிறது கொஞ்சம் தாமதப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு கொடுக்கிற வேலையை கண்ணும் கருத்துமா கவனமாக செய்யறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலம் மன அமைதியை உருவாக்க முடியும். உங்களோட வீட்டில் பாருங்க, விருந்தினர் வருகை இப்போ உருவாகும். உறவினர்கள் நண்பர்கள் கிட்ட நீங்கள் கோபம் காட்டாம கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. கோபத்தால சில பின்னடைவு ஏற்படும். அதுவும் நண்பர்களுக்குள்ள கோபம் வந்துச்சுன்னா நீங்க பிரிவதற்கான சூழல் கூட உருவாகும். குடும்பமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, நண்பர்கள்கிட்டயா இருந்தாலும் சரி, நீங்கள் கோபத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் கோபம் வராது. ஆனால் இப்போ இந்த அமைப்பு அப்படி இல்லை. பெரும்பாலும் முன் கோபத்தை தவிர்ப்பதால் நன்மையை நீங்கள் பெறலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையாக இருங்களேன். அது எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகும். எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மையை நீங்கள் பெறலாம். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் முடிவு எடுக்கும் பொழுது சில தடுமாற்றம் வரும், தாமதம் கூட வரலாம். கவனமாக உங்களோட பணிகளை செய்யுங்க. பணவரத்து சீராக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை, நன்மைகளை உருவாக்கக்கூடிய யோகம், எதிர்பார்த்த வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேணால் சிறப்பான ஒரு அங்கீகாரம், ஆதரவு உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்பு வந்து சேரும். நல்ல ஒரு உயர்வு பெறக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகியிருக்கு. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களால கைவிடப்பட்ட காரியத்தையுமே நீங்கள் சிறப்பாக இப்போ செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியம் அனுகூலமாக நடக்கும். மாணவர்கள் கல்வியில மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. சக மாணவர்களோட பிரச்சனைகளை தலையிடாமல் தவிர்த்தால் நன்மையை பெறலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலுமே வேகமாக செயலாற்றணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். கோபத்தை குறைச்சிக்கணும். பிள்ளைகள் நீங்கள் சொல்கிறத கேட்டு நடப்பாங்க. அது மனதுக்கு திருப்தியை தரும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களோட ஆலோசனையை கேட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்படுவாங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் உருவாகும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரியும் சுபகாரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய வெற்றி உண்டாகும். இதுக்கு முன்னாடி இழுபறியா இருந்த விஷயங்களுமே நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். தேவையற்ற கவலை உங்களை விட்டு நீங்கும். உங்களை பத்தி விமர்சனம் செஞ்சுட்டு வந்தவங்க அதை விட்டுடுவாங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரவும் நன்மைகள் உருவாகவும் பாதகமான விளைவுகள் உங்களை நெருங்காம இருக்கவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமா செய்யுங்க. ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பிரார்த்தனை செய்து மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் தீரும். மனதில் மகிழ்ச்சி உருவாகும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். வரக்கூடிய பிரச்சனையை துணிவாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் பிறக்கும். கிருஷ்ண பகவானின் அருளால உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கிருஷ்ண பகவானின் பரிபூரண அருளையும் பெற நீங்க தொடர்ந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில கிருஷ்ண பகவானை மனமாற பிரார்த்தனை செய்து வழிபடுங்க. கஷ்டங்கள் தீரும், நன்மைகள் வந்து சேரும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் கடகம் ராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.